நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலேயே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜி பாவலர் தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிக்குள் செல்கின்றேன். கவிதை இயற்கை தரும் இருப்பிடம். இயற்கை தந்த இதமான எழில், உயர்ந்த மரத்தின் உறுதியான வீட்டில் தயவு காட்டும் தரணி கொடை, வியக்க வைக்கும் விந்தை அழகில் முயற்சி தந்த முகவரி இனிதே. பறவைகள் வாழும் பரந்த தேசம், உறவுகள் சேர்ந்த உயிரிய கூடம், மறந்திடா நினைவாய் மனதில் உறைந்தே சிறப்புகள் காணும் சீரிய வாழ்வில் அறம்பல புரிந்து அகிலம் காப்போம். அற்புதம், அற்புதமான கவி வரிகள். மீண்டும் அடுத்த கவி ஊடாக உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜி ஆர் மோகன். அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடம் இந்த விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.